பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் தற்போது தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கும் இவ்வருடத்தின், அதாவது 2024ஆம் ஆண்டில் ஒவ்வொரு மாதங்களிலும் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பில் அடுத்த மாதமாக ஜூலை மாதத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளினை இந்த வீடியோவில் நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். 4 ஜூலை முதல் வாரத்தில் இலங்கையில் 1 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருந்தனர். இலங்கையின் சுற்றுலா வளர்ச்சி 4 பில்லியன் வருமான இலக்கை நோக்கி இவ்வருடத்தை செல்வதற்கு 2.3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்த்திருந்தது. அதில் ஆரம்ப கட்டமாக அல்லது முதற்கட்டமாக 1 மில்லியன் சுற்றுலா பயணிகள் எனும் இலக்கு ஜூலை மாதம் முதல் வாரத்தில் எய்தப்பட்டது. இதனை அடுத்து ஜூலை 1 தொடக்கம் ஜூலை 21 வரை இலங்கையில் லங்கா பிரீமியர் லீக் எனும் LPL என்று கூறப்படும் 20க்கு 20 கழகங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் சுற்றுப் போட்டி நடைபெற்றது. இதில் யாழ்ப்பாணம் கிங்ஸ் அல்லது ஜஃப்னா கிங்ஸ் 4வது முறையாக பட்டத்தினை அல்லது கிண்ணத்தினை சுவீகரித்துக் கொண்டது. இதில் ரிலி ரோசோ எனும் கிரிக்கெட் வீரர் சிறந்த வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இது ஜூலை மாதம் இச்சுற்றுப் போட்டியானது லங்கா பிரீமியர் லீக் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை நடைபெற்ற ஒரு கிரிக்கெட் T20 சுற்றுப் போட்டியாகும். தொடர்ந்து ஜூலை 7 தொடக்கம் 9 வரையான காலப்பகுதியில் இலங்கையில் அரச துறைகள் அனைத்திலும் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் சம்பள உயர்வுக்காக வேலை நிறுத்தத்தினை நடாத்தின. இதனால் பல நிர்வாக சேவைகள் பாதிக்கப்பட்டதுடன் இலங்கையின் அரசு துறையும் ஸ்தம்பித்தது. இது நடைபெற்றது ஜூலை 7 தொடக்கம் 9 வரையான காலப்பகுதியில் இந்த பாரிய வேலை நிறுத்தமானது இலங்கையில் இடம்பெற்றது. தொடர்ந்து ஜூலை 19 தொடக்கம் 22 வரையான காலப்பகுதியில் ICC international cricket council, அதாவது நாடுகள் அனைத்து நாடுகளையும் இணைத்ததாக காணப்படும் கிரிக்கெட் விளையாட்டினை நிர்வகிக்கின்ற ICCயின் வருடாந்த மாநாடு கொழும்பில் நடத்தப்பட்டது. இதில் இலங்கை மட்டுமல்லாது உலக கிரிக்கெட்டினை பிரதிநிதித்துவப்படுத்தும் 220க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். ICC ஒழுக்க விதிகள் மற்றும் விளையாட்டு விதிகள் தொடர்பான கிரிக்கெட்டில் காணப்படும் விளையாட்டு விதிகள் மற்றும் ஒழுக்க விதிகள் தொடர்பான சில முன்மொழிவுகளும் சில திருத்தங்களும் இந்த வருடாந்த மாநாட்டில் முன்மொழியப்பட்டு நிறைவேற்றப்பட்டன.
ஜூலை 24ஆம் தேதி ஜப்பான் இலங்கைக்கு 1.1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி உதவி செய்வதாக அறிவித்தது. மேலும் முன்னரான ஆட்சி காலங்களில் இடைநிறுத்தப்பட்டிருந்த ஜப்பானால் இடைநிறுத்தப்பட்டிருந்த 11 அபிவிருத்தி திட்டங்களை இலங்கையில் முன்கொண்டு செல்லப்பட்ட 11 அபிவிருத்தி திட்டங்கள் முன்பு இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அவ்விடைநிறுத்தப்பட்டிருந்த 11 அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் தொடங்குவதற்கான ஆரம்ப வேலைகளை ஆரம்பிப்பதற்காக மீண்டும் தொடங்குவதற்கு தனது ஆர்வத்தினையும் ஜப்பானானது வெளியிட்டிருந்தது. மேலும் அதனுடன் மத்திய வங்கியானது வட்டி விகிதங்களை குறைத்தது. பொருளாதார நெருக்கடி காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட வட்டி வீத உயர்வானது கடன்கள் பெறுதல் மற்றும் வங்கிகளுக்கான வட்டி வீத உயர்வானது பொருளாதாரம் ஓரளவு சீரமைந்த இக்காலத்தில் குறைக்கப்பட்டிருந்தது. பொருளாதார வளர்ச்சி ஊக்குவிப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக மத்திய வங்கியினால் கூறப்பட்டிருந்தது. ஜூலை 26 தொடக்கம் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 2024க்கான ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதில் இலங்கை 6 வீரர்களுடன் 3 விளையாட்டு பிரிவுகளில் பங்கேற்றது. அது தடகள போட்டி, பேட்மிண்டன் மற்றும் நீச்சல் ஆகிய 3 விளையாட்டு பிரிவுகளில் 6 வீரர்களுடன் இலங்கை இந்த ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றிருந்தது. இதில் விரேன் நெட்டசிங்க எனும் பேட்மிண்டன் விளையாட்டு வீரர் இலங்கை சார்பாக பங்கேற்றும் இள வயது வீரர் எனும் சிறப்பை பெற்றார். இவர் பேட்மிண்டன் விளையாட்டுக்காக இலங்கையிலிருந்து ஒலிம்பிக்கில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றுவதற்காக சென்றிருந்த ஒருவர். இவரது சிறப்பு இலங்கை சார்பாக பங்கேற்ற இளவயது வீரர் எனும் சிறப்பினை அவர் பெற்றிருந்தார். ஜூலை 28 இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியில் ஒரு முக்கியமான நிகழ்வு இடம்பெற்றது. இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியினர் முதல் முறையாக ஆசிய கோப்பையினை வெற்றி கொண்டது. அதுவும் பலம் பொருந்திய இந்தியாவினை வீழ்த்தி ஆசிய கோப்பையினை இலங்கையானது வெற்றி பெற்றது. இலங்கையின் முக்கியமான ஒரு விளையாட்டு வீராங்கனையாகவும் இலங்கை அணியின் தலைவியாகவும் காணப்பட்ட சாமரி அத்தபத்துவின் சிறப்பான ஆட்டம் காரணமாக இந்தியாவினை தோற்கடித்து இலங்கை ஆசிய கோப்பையினை முதல் முறையாக வெற்றி பெற்றிருந்தது. அரசியல் ரீதியாக ஜூலை 25ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு தேர்தல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருந்தது. இது ஜூலை 25ஆம் தேதி நடைபெற்றது. அறிவிப்பின்படி 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று உத்தியோகபூர்வமாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இதுவும் ஜூலை மாதத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகும்.
ஜூலை மாதம் ஒரு பல்வேறு விடயங்கள், அரசியல் மற்றும் பொருளாதாரம், விளையாட்டு ஆகிய விடயங்களில் மிக முக்கியமான ஒரு இடத்தினை 2024 ஜூலை ஆனது இலங்கையை பொறுத்தவரைக்கும் பெற்றுக்கொள்கின்றது. இதில் நாம் குறிப்பிட வேண்டிய விடயம், மத்திய வங்கியானது வட்டி வீதங்களை குறைத்தது பொருளாதார ரீதியான ஒரு முக்கியமான ஒரு முடிவாக காணப்படுகின்ற அதேவேளை விளையாட்டினை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் மகளிர் கிரிக்கெட் அணி ஒரு சாதனையை புரிந்திருந்தது. ஆசிய கோப்பையினை முதல் முறையாக வெற்றி பெற்றிருந்தது. அதே போன்று அரசியல் ரீதியாக அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இம்மாதத்திலேயே இடம்பெற்றிருந்தது. இதுவே ஜூலை மாதத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான நிகழ்வுகளாகும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான நிகழ்வுகளாகும். இனி மற்றொரு வீடியோவில் நாம் இதற்கு அடுத்த மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன நிகழ்வுகள் இடம்பெற்றன என்பது தொடர்பான வீடியோவினை காணலாம். இதுவரை எனது யூடியூப் சேனலினை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அல்லது பின்தொடராதவர்கள் தயவுசெய்து பின்தொடருங்கள். இது எனக்கு ஒரு ஊக்குவிப்பாகவும் மேலும் உங்களுக்கு இது போன்ற தகவல்களை தேடி பெற்றுத் தருவதற்கு ஒரு உத்வேகத்தையும் அளிக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலுடன். நன்றி.